மா, ஊ வரிசை எழுத்துக்கள் இங்கே வச்சிருக்கு இல்லையா? நீங்கள் என்ன பண்ணணும்னா, வந்து முதல் எழுத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒட்டுறவங்க கையில் கொடுத்து தோரணம் செய்யணும். யார் வந்து எந்த குழு வந்து வேகமாக தோரணம் செஞ்சு முடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். ரெண்டு குரூப்லேருந்து ஒரு ஒருத்தர் வந்து அந்த எழுத்தை முதல் எழுத்தை எடுத்து என்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் குரூப்பில் கொடுக்கலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுங்கள். ம்
கு கு
ஆ அடுத்தது போகலாம், அடுத்தவங்க போகலாம்.
கு கு
ஆ very good,
சு
very good.
சு.
ம்
New.
Very good,
Two. New.
very good. ம்
No.
Very good. மற்றவங்களாம் இங்கே நிற்காதீங்க, இங்கே நிற்காதீங்க. லோகேஷ், லோகேஷ் எழுந்துரு. ஆ ம்
Teacher, no.
என் பண்ணிலாம் நான் உனக்கு சொன்னேன், பேப்பரில் கம்மை தடவிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணீங்கன்னா ஒட்டிக்கும். ம் ம்
Teacher,
ஆ என்கிட்ட சொல்லவே இல்லை பரத், நீ என்கிட்ட சொல்லாமலே எடுக்கிற.
Teacher, two.
நீங்கள் என்ன எடுத்தீங்கன்னு சொல்லணும்னு சொன்னேன்.
Teacher, no.
Okay. ம்
Teacher, no. Teacher, ru. U.
ம்
Teacher, teacher, lu.
ம்
U.
Teacher, you.
ம்.
Teacher, ரு.
ம்.
லு.
கேர்ள்ஸ் எடுத்தீங்களா எழுத்துக்கெல்லாம்? அம்மா, கலர் சேஞ்ச் ஆனா கூட பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எழுத்து கிடைச்சா போதும்.
Teacher, ரு.
ம்.
Teacher, லு.
ம்.
Teacher, no.
Very good. கேர்ள்ஸோட தோரணம் அழகா வந்துட்டு இருக்கு. ரோஜா,
கொஞ்சம் நவுந்து போயா.
ரெண்டு எடுக்க கூடாது, ரெண்டு எழுத்துக்கள் எடுக்க கூடாது. மா, ஆர்டரா ஆர்டரா ஒட்டி இருக்கணும். கரெக்டா ஊ வரிசையும் ஆர்டரா ஒட்டி இருக்கணும், மாத்தி மாத்தி ஒட்டக்கூடாது.
தானேஷ், அங்க போய் ஹெல்ப் பண்ணு. நவீன், போய் ஹெல்ப் பண்ணு அவங்களுக்கு.
பின்னாடி போகாதீங்கன்றீங்க, பின்னாடி போங்கன்றீங்க.
ஆ,
டீச்சர் தான் இருக்காங்களே.
இல்லை, தள்ளி நிற்க சொன்னேன். பார்க்கலாம் எந்த குழு சீக்கிரம் முடிக்கிறீங்கன்னு. யார் ஒட்டி முடிச்சு தோரணம் எனக்கு காட்டுறீங்களோ அவங்க தான் வின்னர்ஸ்.
டீச்சர், ஒட்டி முடிச்சிட்டு நம்ம எல்லாருமே பிடிக்கணுமா?
யார் ஃபர்ஸ்ட்டு? சரி, முடிச்சது முக்கியம் இல்லை. ஓகே, நீங்க சொல்லுங்க, யார் முடிச்சது ஃபர்ஸ்ட்? ஓகே, கேர்ள்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம், என்னென்ன எழுத்து ஒட்டிருக்கீங்க? ஓகே, வெரி குட். எல்லாம் கேர்ள்ஸ்க்கு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்து பாய்ஸ் ஃபர்ஸ்ட் முடிச்சேன்னு சொன்னீங்க, ஆனா ஒழுங்கா ஒட்ட காணாங்க பார்த்தீங்களா? நிறைய எடுத்துட்டு இருக்குது, வேக வேகமா பண்றேன்னு பண்ணிருக்கீங்க. நீங்க எழுத்துக்கள்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஓகே, இப்போ நீங்களே சொல்லுங்க, யாரு வின்னர்ஸ்? யாரு வின்னர்ஸ்? கேர்ள்ஸா? ஓகே, கேர்ள்ஸுங்களுக்கெல்லாம் கிளாப் பண்ணலாமா? பண்ணுங்க.
ஓகே, நீங்க பாய்ஸ்க்கும் கிளாப் பண்ணுங்க. அவங்களும் நல்லா தான் பண்ணாங்கல்ல? வேகமா பண்ணாங்கல்ல? Okay, very good. இது என்ன வரிசை எழுத்துக்கள்? ஓகே, யாருக்கும் மறக்காதுல்ல? ஓகே.